தொட்டியில் கூட்டமாக தண்ணீர் அருந்திய யானைகள், மலை கிராம மக்கள் எடுத்த வீடியோ காட்சிகள் வைரல். தமிழகத்தில் கோடை வெயிலின் தாக்கம் அதிகமாக உள்ளது. கோவை மாவட்டத்தில் 100 டிகிரியை தாண்டி வெயில் பதிவாகி இருக்கிறது. இதனால் நீர்நிலைகளில் தண்ணீர் குறைந்திருப்பதால் வனவிலங்குகள் வனப்பகுதியில் இருந்து வெளியேறுகின்றன. இந்த நிலையில் தடாகம் வீரபாண்டி புதூரை அடுத்த மூலக்காடு எனும் மலை கிராமத்தில் வசிக்கும் மக்கள் ஊரின் எல்லையில் வனவிலங்குகள், பறவைகள் நீர் அருந்துவதற்கு தண்ணீர் தொட்டி ஏற்பாடு செய்து தண்ணீர் நிரப்பி வைக்கின்றனர். இந்த நிலையில் நேற்று மாலை அப்பகுதிக்கு குட்டிகள் உடன் வந்த 10க்கும் மேற்பட்ட காட்டு யானைகள் தண்ணீர் தொட்டியில் ஒன்றாக சேர்ந்து தண்ணீர் அருந்தின. இதை அங்கு இருந்த ஒருவர் வீடியோ பதிவு செய்து வெளியிட்டுள்ளார். தற்போது அந்த காட்சிகள் வைரலாகி வருகின்றது.